இன்றைய நிலையில விஜய் தனியாக பதினஞ்சு வரைக்கும் அதிகபட்சம் எடுக்கக்கூடும்.
பதினஞ்சு பர்சன்டேஜ்.
ஸோ விஜயகாந்த் எட்டு முதல் முறையிலே எடுத்தார்.
ம்.
இன்னொன்று இவருக்கு பேக்கப், இன்னும் கொஞ்சம் பேக்கப்ஸ் இருக்கு. அதனால பத்துல இருந்து பதினஞ்சு மிக எளிதாக வரும். பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே தாண்டினா தான் கன்வர்ஷன் சீட்ஸ் வரும். ஸோ இன்னைக்கு தேதியில ஒரு சீட்டு கூட கன்வெர்ட் ஆகிறது கஷ்டம். அதே காங்கிரஸோடு சேர்ந்தால் மொத்தமாக மைனாரிட்டி ஓட்டுகளை எடுத்தால் அது கன்வர்ஷனை நோக்கி ஐம்பது சீட்டை கூட நோக்கி போகலாம். அதற்கு ராகுல் காந்தி சம்மதிப்பார். இருக்கும் கூட்டணியோட நீ தொடர்ந்து போனதுனால உனக்கு லாபம் இல்லை அப்படின்ற ஒரு இது வந்ததுனால்
இப்போ இது வரைக்கும் உள்ள கூட்டணி வேண்டாம் அப்படின்னா வேற நியூ கமர்ஸ் யாரையாவது உள்ள இணைக்கலாமா?
அந்த இது வேற ஒரு ஆல்டர்னேட்
அதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா விஜய் இருப்பாரு.
இல்ல ஆப்ஷன், ஒரே ஆப்ஷன் விஜய் தான். ஏன்னா
விஜய்க்கும் அதே தாட் வரணும்ல.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஜெயிச்சது, அதற்கு காரணம் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு. ராம்தாஸ் அவர்களுக்கு இரண்டு கம்யூனிஸ்டுகளை இழுத்தால் ஒரு பெரும் தொகை, விஜயகாந்தை சேர்த்து இழுத்தால் ஆயிரத்தி ஐநூறு கோடி என்று கொடுக்கப்படும். பிரிச்சதுனால தான் ஜெயிச்சாங்க. பத்தொன்பது தேர்தலில் பார்த்தா ஐம்பத்தி மூணு சதவிகிதம் திமுக எடுத்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தலில் அது நாற்பத்தி நாலா குறைஞ்சு. ஜெயிச்சதுக்கு காரணம் பெண் நிறுவனம். அதிமுக பாஜக நம்பர் ஒன்னாகவும் நம்பர் டூவாக இது ஒரு ஐம்பது, திமுக மூணாவது இடத்துக்கு கிட்டத்தட்ட.
நம்பர் டூ ஆக வந்துடும். திமுக வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளும். இல்ல, ஆனா அவங்கள்ட்ட இருந்து காங்கிரஸ் மட்டும் தானே வராங்க.
காங்கிரஸ் வந்தால்
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாரு. அது என்னன்னா டிவிகே வெர்சஸ் டிஎம்கே. ஸோ அதை தொடர்ச்சியாக ஒரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. டிவிகே கேடர்ஸும் ஸ்ட்ராங்காக அதுக்கேற்ற மாதிரி ஃபைட் பண்ணுறாங்க, டிஎம்கேவும் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. பவள விழா அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்குது, அவங்க அறிவு திருவிழான்னு சொல்லி அவங்க நடத்துகிறாங்க. ஸோ அதில் நடக்கிறதெல்லாம் விமர்சிக்கும்படியாக அந்த மாதிரி இந்த ஓடி விளையாடு பாப்பா அந்த பாடலை இது பண்ணுற மாதிரி, பாப்பா இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி எங்களுக்கு பயந்து நீங்கள் சில விஷயங்கள் மாற்றிக்கிறீங்க, இப்படி ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு அடுத்தடுத்த நேரம் என்ன, அது வந்து அந்த விழா தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குங்கிறதுனால அங்கே மேடையில் பேசக்கூடியவங்க அதை விமர்சிக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து தான் நினைச்ச நரேட்டிவை பக்காவாக செட் பண்ணிட்டாரா?
இல்லை, இது வந்து அதாவது சி புதுசாக வர்றவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட டெல்லியின் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஸ்டைலை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவர் தான் வந்து பிஜேபிக்கும் எனக்கு தான் ஃபைட்டுன்னு சொல்லி அதை நிரூபித்து காட்டினவர். ஸோ அவர் என்ன பண்ணார், அதுக்கு அடுத்தது அவங்களே ஒரு சர்வே எடுத்து யோகேந்திர யாதவ்னு ஒரு பெரிய சர்வேர் அவர் சொல்லி கிட்டத்தட்ட நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லி அதை நிரூபித்து காட்டியும் பண்ணாங்க. ஸோ அந்த டெக்னிக்கை இங்கே பண்ணலான்னு பார்க்குறாங்க. இன்னொன்று சார், ஒன்றே ஒன்று, அரசியல் சாணக்கியத்தனம்னு ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஜெயிச்சது கிட்டத்தட்ட எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு ரெண்டாவது முறை தொடர்ச்சி ஜெயிச்சாங்க. அதற்கு காரணம் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு. அதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ராம்தாஸ் அவர்களுக்கு பெரிய தொகை கொடுக்கப்பட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு இன்றைக்கு விஜயுடைய ஆலோசகராக இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி தான் அந்த திட்டத்தை போட்டவர்.
ம்.
சரியா? அதன் பிறகு வைகோவிற்கு பெரிய தொகை கொடுத்து இரண்டு கம்யூனிஸ்டுகளை இழுத்தால் ஒரு பெரும் தொகை, விஜய் விஜயகாந்தை சேர்த்து இழுத்தால் ஆயிரத்தி ஐநூறு கோடி என்று கொடுக்கப்பட்டதாக இன்னொரு செய்தி பத்திரிகைகளில் வந்து. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பிரித்து ப்ளஸ் சீமான் பிரிக்கிறது, இவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த டிஃபரன்ஸ் ஒரு சில லட்சத்துக்கு கீழே தான். ஆனால் அந்த பிரிச்சதுனால தான் ஜெயிச்சாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது பத்தொன்பது தேர்தலில் பார்த்தா ஐம்பத்தி மூணு சதவீதம் திமுக எடுத்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அது நாற்பத்தி நாலாக குறைஞ்சிது. அப்போ ஜெயிச்சதுக்கு காரணம் ஓட்டு பிரிப்பு ரெண்டு பேர் பண்ணாங்க. ஐ மீன் சீமானை தனியாக விட்டுருங்க, அது எட்டுல இருந்து ஏழு ஆறரை ஏழு எட்டுன்னு வந்திருக்கு, அது தனியாகவே இருக்காது, அதை பெரிதே பண்ண வேணாம்.
ம்.
அதுக்கு அவர்கள் பணம் பெறுகிறார்கள்ங்கிறத விட்டுருங்க. யாரை எங்கே நிறுத்தணும், இந்த இந்த இடத்துல இந்த ஜாதிக்காரர் வேண்டாம் என்று திமுகவிடம் அவர் பணம் வாங்குகிறாருங்கிறதுல எனக்கு இரண்டாவது கருத்தே இல்லை.
ஓகே.
உதாரணமாக இப்போ கடைசி இருபத்தி நாலு தேர்தலில் கூட இது நான் இது சென்ட்ரல் மெட்ராஸில் ஒரு முஸ்லீம் கேண்டிடேட் பெயர் அறிவிக்கப்பட்டதாக நாம் தமிழர் இதில் போட்டாங்க. அதுக்கப்புறம் மண்ணடி இதிலெல்லாம் முஸ்லீம் ஓட்டு பிரித்தா எங்களுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லி க வேற ஒரு கேண்டிடேட் போடப்பட்டது. ஸோ நாம் தமிழர் அதை விட்டுட்டீங்கன்னா திமுகவுடைய உதயசூரியனில் வெற்றி பெற்றவர் பாரிவேந்தர், அவருடைய கட்சி சரத்குமார் கட்சி மற்றும் கமலஹாசன்.
ம்.
கமல்ஹாசனுக்கு இருநூறு கோடி ரூபாய் டெல்லியிலிருந்து ஃப்ளைட் மூலமாக எடுத்து கொண்டு வந்து அகமது பட்டேல் சார்பாக சேர்ந்தது என்று ஒரு மூத்த பத்திரிகையாளர் ட்வீட் இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கிறது இருபத்தொன்னுல. ஸோ அதில் போய் பாரிவேந்தர் எதிர்த்து நின்னதுக்கு இவங்க அப்பீல் பண்ணியிருந்தா அவருடைய இதை பதவியே இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கும் போன எலெக்ஷன்ல ஜெயிச்ச இது விழுப்புரம் எம்பி எல்லாம் வந்து நான் திமுக எம்பின்னு அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உதயசூரியனில் நின்றுட்டு நான் விசிகன்னு முடியாது.
ம். மாற்ற முடியாது, சொல்ல முடியாது அப்படி.
ஸோ அவர் பாரிவேந்தர் உதயசூரியனில் ஜெயிச்சவர் எதிர்த்து வேட்பாளரை போட்டு இது பண்ணாங்க. ஸோ அவர் பிரித்த எட்டு பர்சன்ட், அதன் பிறகு ஆறு பர்சன்ட் டிடிவி. சரி, டிடிவியும் இபிஎஸ் தோக்கடிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் பிஜேபி கூட சேருவேன், ஆனால் இபிஎஸ்ஐ தலைமை ஏற்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட்டணி திமுகவும் பிஜேபியும், அப்போ அவர் தனியாக நிற்கிறார். இருபத்தி ஒன்றுலேயும் அது, ஆனால் இருபத்தி நாலில் இபிஎஸ் போனப்புறம் பிஜேபியோட சேர்றார். ஸோ இப்பயும் இந்த முறை அனௌன்ஸ் பண்ணி ரெண்டு மாதம் வரைக்கும் சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் இபிஎஸ் தலைமையை ஏற்க மாட்டேன்னு இப்போ நிற்கிறார். ஸோ இப்போ இந்த ஓட்டு பிரிக்கிற வேலை தான். அதாவது அதிமுகவுக்கு போகிற ஓட்டை அதிமுக ஃபைட்லேயே இல்லை, விஜய் கூட என்று திமுகவுக்கும் ஒரு டைலாக் கூட. நீங்கள் சொல்கிற எல்லாமே வெறும் ஐடி இதுக்குள்ளே தான், எக்ஸ் எக்ஸ் தளத்துலேயும் இன்ஸ்டாலையும் தான் போயிட்டுருக்கு. அது ஓட்டாக மாறுமாங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
சார், இன்றைய நிலையில் விஜய் தனியாக பதினஞ்சு வரைக்கும் அதிகபட்சம் எடுக்கக்கூடும்.
பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு, ஷியோராகவே இருக்கு.
பதினஞ்சு வரைக்கும் இல்லை ஷூர்லாம் சார் யாருக்குமே தெரியாது. நான் சொல்றது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு வந்து அதாவது விஜயகாந்தை விட இவர் சூப்பர் ஸ்டார்னே வச்சு அதிகம்.
அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாமா? ஓகே.
ஸோ விஜயகாந்த் எட்டு முதல் முறையிலே எடுத்தார்.
ம்.
இன்னொன்று இவருக்கு பேக்கப், இன்னும் கொஞ்சம் பேக்கப்ஸ் இருக்குது. ஸோ சர்ச்சு ப்ளஸ் அந்த இந்த பேக்கப்ஸ் இருக்குது. ஸோ அதனால பத்துலேருந்து பதினஞ்சு மிக எளிதாக வரும். இன்னைக்கு நீங்கள் இப்போ மைக்கை எடுத்துகிட்டு இங்கே போனீங்கன்னா கூட முப்பது வயது இளைஞர்களில் மூணில் ஒருத்தர் கண்டிப்பாக மாற்றம் விஜய்ன்னு சொல்றாங்க.
விஜய்
நாற்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கிற பெண்கள் சொல்றாங்க. இந்த இளைஞர்கள் இளைஞர்கிட்ட போடுறவங்கள எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு, அவங்க எத்தனை பேர் ஊருக்கு போக முடியும்னு தெரியாது. ஏன்னா இருபத்தி நாலு தேர்தலில் உங்களுக்கு வந்து ச ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்த தேர்தலில் ஓட்டு சதவீதம் குறைஞ்சுதுன்னு மாற்றி இனிமேல் புதன் வியாழன் தான் தேர்தல் வைப்போம்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் திருந்திச்சு. ஸோ லீவ் போட்டுட்டு எல்லாரும் போவாங்களான்னு தெரியாது. ஸோ பதினைந்து சதவீதம் குறைந்தபட்சம் வரக்கூடும். ஸோ இது எங்கெங்கேருந்து எடுப்பார்? இந்த பதினஞ்சு சதவீதம் நாம் தமிழர்லேருந்து ஒரு நாலஞ்சு சதவீதம், விசிகா கம்யூனிஸ்ட்லேருந்து கொஞ்சம், ஏன்னா அவரும் அதே இதை பேசுறது. ஸோ மீதி அதிமுக திமுகலேருந்து என்ன எடுப்பார்? ஸோ யாருக்கு பாதிப்பு வரும்னு இப்போ தெரியாமல் எல்லோரும் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பதினஞ்சு எடுத்தா பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே தாண்டினா தான் கன்வர்ஷன் சீட்ஸ் வரும். அதாவது எல்லா இடத்துலையும் பதினெட்டு வாங்க மாட்டாங்க, அஞ்சு பத்து சில இடத்துல முப்பது வரைக்கும்.
ம்.
ஸோ முப்பதை தொட்டால் வெல்லலாம்.
ஓகே, புரியுது.
ஸோ இன்னைக்கு தேதியில் ஒரு சீட்டு கூட கன்வெர்ட் ஆகிறது கஷ்டம். விஜய்
அப்ப சீமான் மாதிரி வரும். அந்த கிராஃப் மட்டும் அதிகமா காட்டலாமே தவிர சீட் கன்வர்ஷன் காட்டும்.
சீமான் மாதிரி தான் இருக்க முடியும். ஸோ அதே கா காங்கிரஸோடு சேர்ந்தால் மொத்தமாக மைனாரிட்டி ஓட்டுகளை எடுத்தால் அது கன்வர்ஷனை நோக்கி ஐம்பது சீட்டை கூட நோக்கி போகலாம். அதற்கு ராகுல் காந்தி சம்மதிப்பாரா? ஏன்னா நடுவில் இருக்கிற எல்
அவர் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்ல தானே இருக்கிறாருன்னு சொன்னீங்க.
இல்லை சார், அவருக்கு லாங்
பொலிட்டிக்கலா நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு பெனிஃபிட் இருக்குமான்னு யோசிப்பாரோ?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் பை தப்பு தப்பாக உளர்னா கூட இந்த சாரை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், ஓட்சோரி விஷயங்களாக இருக்கட்டும், இதை ஓட்சோரியை பீகார்லேயே அவங்களே ஏற்றுக்கல, பேச வேண்டாம் நீங்கள் இங்கே பீகார் விஷயத்த பேசுங்கன்னா இவர் பேசுகிறார்.
ம்.
அப்போ நீ எப்படி ஜெயிச்சேன்னு கேட்டால் என்னன்னு யாரும் எடுத்துக்கல. சாரை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமாக உச்சநீதிமன்றம் அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக பீகாரில் அனலைஸ் பண்ணியாச்சு. இப்போ போய் உச்சநீதிமன்றம் போனால் எடுபடாதுன்னு தெரிஞ்சாலும் ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் க கண்ணை மூடிட்டு க இதில் சாக்கடையில் குதின்னு சொன்னால் இவரும் சேர்ந்து பண்ணுறார். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நட்பை விட வேண்டுமான்னு ரொம்பவும் யோசிக்கிறார் எனப்படுகிறது. ஸோ நாளைக்கு ரிசல்ட்டில் போன முறை பத்தொன்பதோ என்னமோ ஜெயிச்சாங்க. அது இந்த முறை ப்ரொஜெக்ஷனில் நேற்று பத்துலேருந்து பதினஞ்சுன்னு வருது. என்னுடைய
இல்ல, நாளைக்கு ரிசல்ட் இங்க தமிழ்நாட்டுல
இல்லை, அதாவது இருக்கும் இருக்கும் கூட்டணியோட நீ தொடர்ந்து போனதுனால உனக்கு லாபம் இல்லை அப்படின்ற ஒரு இது வந்ததுனால் இதற்கு பிறகு வேறொரு டிசிஷன் எடுக்கலாம்னு நாளை பிறகாக எடுப்பார்னு அகில ராகுல் காந்தி அகில இந்திய அளவில் எடுப்பார்.
ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஓகே, ராகுல் காந்தி எடுப்பாருன்னு. ஸோ அப்போ அந்த இப்போ இது வரைக்கும் உள்ள கூட்டணி வேண்டாம் அப்படின்னா வேற நியூ கமர்ஸ் யாரையாவது உள்ள இணைக்கலாமா?
அந்த இது வேற ஒரு ஆல்டர்னேட்
அதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா விஜய் இருப்பாரு.
இல்ல ஆப்ஷன், ஒரே ஆப்ஷன் விஜய் தான். ஏன்னா
விஜய்க்கும் அதே தாட் வரணும்ல,
இல்ல விஜய் வந்து கூட்டு அவருடைய ஒரே கண்டிஷன் என்ன சொன்னார், என்னை முதலமைச்சராக ஏத்துக்கணும், என் கூட யார் வேணா வரலான்ட்டார் அவரு.
அதுக்கு காங்கிரஸ் ரெடி தான்.
ஸோ கொள்கை எதிரி இந்த எதிரின்னு ஏதோ சொன்னார், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று இபிஎஸ்சி டார்கெட் பண்ணிக்கிட்டு நல்ல கட்சி ஆனால் இப்போ இருக்கிற தலைமை சரியில்லைன்னு அவரையும் பர்சனலாகவும் அட்டாக் பண்ணிட்டார். அதனால அவருக்கு மிச்சம் இருக்கிற ஒரே ஆப்ஷன் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்துருச்சுன்னா மேபி திருமாவளவன் வரலாம், கம்யூனிஸ்டுகள் வரலாம், அந்த மாதிரி ஏதாவது இல்லை இவர் பணத்தை கொடுத்து விலைக்கு நான் பதினஞ்சு கோடி போன தடவை கொடுத்தது இந்த தடவை ஜாஸ்தி கொடுத்து திமுக ரிட்டைன் பண்ணலாம். ஸோ எல்லாமே நாளைய தினம். ஏன்னா இதுதான் இதுக்கு நான் இன்னொரு சொன்னது, பெண் நிறுவனம் கேரளாவில் அனைத்து மாவட்டங்களிலும் அந்த இரண்டு பெண்கள் என் குழந்தை இறந்தா கூட பரவாயில்ல நான் அவரை பக்கத்துல இருந்து பார்த்தேன் என்று பேசப்பட்ட வீடியோக்களுக்கு முப்பது லட்சத்துக்கு மேல அந்த கட மாத கடைசியில் மூணு நாளைக்கு ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மூணு மாவட்டத்துக்கு தான் ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க கூகுளுக்கு. நான் சொல்கிறது ஆன்லைனில் வந்த ஆதாரங்கள் அடிப்படையில்.
ம். ஓகே.
மீ கேரளா மொத்த கேரளாவிற்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கேரளாவில் அவருடைய பேர் லீக் பண்ண வேண்டிய நிறுவனம் பெண் நிறுவனத்துக்கு என்ன, காங்கிரஸ் பலமாக அவரை நோக்கி சாய்கிறதுங்கிறது இவருக்கும் க தகவல்கள் இருக்குங்கிறதுனால.
இப்போ காங்கிரஸ் விஜய் ஜாயின் பண்ணா அது வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான கூட்டணியா இருக்குமா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று மாதிரி அதிமுக பாஜக நம்பர் ஒன்னாகவும் நம்பர் டூவாக இது ஒரு ஐம்பது திமுக மூணாவது இடத்துக்கு கிட்டத்தட்ட.
நம்பர் டூ ஆக வந்துடும். திமுக வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும். இல்ல, ஆனா அவங்கள்ட்ட இருந்து காங்கிரஸ் மட்டும் தானே வராங்க. இடதுசாரிகள் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க.
சார் காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸ் வந்தால் முஸ்லிம்கள் கிறிஸ்டியன்கள் ஓட்டுல மெஜாரிட்டி இந்த பக்கம்.
ஈவன் அவங்க
ஏற்கனவே இவர் கிறிஸ்டியன் மைனாரிட்டிங்கிற ஒரு அட்வான்டேஜ்.
அப்போ இந்த மைனாரிட்டி வாக்குகள் மேக்சிமம் காங்கிரஸ் கிட்ட இருந்து தான் டிஎம்கேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு இருக்கா?
ஓகே, உங்களுக்கு அஸ்ஸாம் அஸ்ஸாமை வச்சு நான் சொன்னால் பராக் வேலியில் ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட்டை தொடர்ந்து மூன்று முறை எம்பியாக இருந்து முஸ்லீம் ஒரு முஸ்லீம் லீக் போன்ற ஒரு கட்சியை நடத்தி ஜெயிச்சிருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர் தோற்றிருக்கிறார். அசாமில் நடந்திருக்கு, இதுல நடந்திருக்கு, மேற்கு வங்காளத்தில் அதே மாதிரி காங்கிரசுடைய பார்லிமெண்ட் தலைவராக இருந்தவர் தோற்கப்படுத்தி குஜராத்ல இருந்து நம்ம கிரிக்கெட் யூசுப் பதான் ஜெயிச்சிருக்கார். ஸோ மக்க முஸ்லீம் மக்களை பொறுத்தவரை தங்களுக்கு இதுதான் இலக்குன்னு சொல்லி போயிட்டாங்கன்னா மொத்தமாக விழும். ஸோ ராகுல் காந்தி இந்த ஏன்னா இந்த இது இது வரைக்கும் இந்த ஆட்சியிலையும் திமுக ஒரு எம்பி கூட முஸ்லீம்களுக்கு கொடுக்கவில்லை. எம் எம் மந்திரியில ஒருத்தர் கொடுத்தா இன்னொருத்தர் கிடையாது அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்கார்.
ம், ம்.
ஸோ இது வெறும் லிப் சர்வீஸ் தான் என்பதாகவும் அவங்களுக்குள்ளேயும் புரிதல் இருக்கு. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் ரெண்டு மூணு பேர் கொடுத்துருக்காங்க அமைச்சர்கள், எம்பிஸ்க்கு எல்லாத்துக்கும். அதனால அது சரி, இப்போ ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தேர்தலில் நிஜமாக விஜய் ஒரு மார்க் வைத்து அட்லீஸ்ட் முப்பத்தொன்னு தன்னுடைய தேர்தல்னு மாற்றணும்னா அது காங்கிரஸ் கூட்டணி வென்றால் மட்டும்தான். அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
இப்போ ஒருவேளை அவர் என்டிஏக்கு வந்தாருன்னா?
இல்லை, என்டிஏக்கு வர வாய்ப்புகள் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அது அந்த அளவுக்கு பேசிட்டார். அதாவது நம்ம கொள்கை எதிரிங்கிறது பேசுறதாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் இதில் இதுக்கு மேலே அவர் வருவார். ஏன்னா
பட் இப்போ வந்து எனக்கு நீட் ஆஃப் the ஹாரா வந்து திமுக ஆட்சியில இருந்து இறக்கணுங்கிறது தான் இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்றேன். என்னுடைய என்னுடைய ஒஸ்ட் என்னுடைய ஒஸ்ட் கணக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த தேர்தலில் நான் போட்டியிடவில்லை, இதுல வந்து நீங்கள் உங்கள் விருப்பப்படி போடுங்கள்னு போலாமே தவிர என்டிஏவோட அவர் சேருவார்னு நினைக்கல.
சோ that நான் ஸ்ட்ராங்கான கூட்டணி கூட போய் சேர்றேன்.
காங்கிரஸ் கிடைத்தால் போடுவார், போட்டி போடுவார், இல்லை தனியா போட்டி போட்டா போடலாம், என்டிஏ கூட சேருவார்னு நான் எதிர்பார்க்கவில்லை.
ஓகே. சரி, வாய்ப்பு இல்லை. ஓகே, நன்றி சார்.
சரி, நன்றி.